அயோக்கியத்தனம் செய்வான், ரியல் எஸ்டேட் பண்ணுவான், இன்னொருத்தன் சொத்தை எடுத்துக்குவான், எல்லாம் செய்வான். ஆனால் அதெல்லாம் முக்கியம் இல்லை. அவன் காவடி எடுத்து நாற்பது மைல் நடந்து வந்திருக்கான். இந்த இந்த பழக்கத்தை நாம் உண்டாக்கி விட்டோம். சடங்கு வழிபட்ட ரிச்சுவலிஸ்டிக் சைட் ஆஃப் ரிலிஜன், அதனால் ஒரு பயனும் இல்லை சமூகத்துக்கு. ரியல் ரிலிஜன் இருக்க வேண்டும். Really we should be pious, we should be afraid of God. நீங்கள் தவறே செய்ய முடியாது, ஒழுக்கக்கேடாகவே நடக்க முடியாது, லஞ்சமே வாங்க முடியாது. நான் எம்எல்ஏ இருந்திருக்கேன், எவனிடம் வாங்கியதில்லை, எவனிடமும் எதையும் பெற்றதும் கிடையாது. ஏனென்றால் we are always watched by one supreme being என்ற எண்ணம் இருப்பதுதான் காரணம். அவன் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்றால் எப்படி தப்பு செய்ய முடியும்? ஆகவே ஒழுங்கான ஆன்மீக போதனை இல்லை. கடவுள் கொள்கையினுடைய உண்மை பலனை நம்முடைய சமூகம் அடையவில்லை. ஆட்சியில் இருக்கிறவர்கள் ஒன்னா நம்பர் அயோக்கியர்கள். அவர்கள் முப்பது மந்திரியும் தன் போக்குக்கு கொள்ளையடிப்பது ஒன்றையே கொள்கையாக கொண்டவனே தவிர ஒருவன் கூட நல்லவன் என்ற ஒரு நிலை இல்லை.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.